வணக்கம், நான் உங்கள் நண்பன் சிவா. Nanban Care You channel மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. ரூபாய் 436 உங்க வங்கி கணக்குல செலுத்தினால் 2 லட்சம் கிடைக்குமா? ஆமாங்க, கிடைக்கும். அப்படி ஒரு சிறப்பான அரசு திட்டத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அதனால எல்லோரும் பயன்பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த திட்டத்தினுடைய பேரு Pradhan Mantri Jeevan Jyoti Bima Yojana. தமிழ்ல பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா, PMJJBY அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு காப்பீட்டு திட்டம். சேமிப்பு வங்கி கணக்கு வைத்துள்ள அனைவரும் இந்த திட்டத்துல சேருவதற்கு தகுதியானவர்களே. இந்த ஜீவன் ஜோதி பீமா யோஜனா அப்படிங்கிற திட்டத்துல நீங்க சேரணும் அப்படின்னா ரொம்ப எளிமையா உங்களுடைய வங்கி கிளை மேலாளரை போய் அணுகி நீங்க ஒரு ஒப்புதல் படிவம் மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா உங்க வங்கி கணக்குல ஒரு 500 ரூபாய் மினிமம் பேலன்ஸ் இருந்துச்சுன்னா நிச்சயமா இந்த திட்டத்துல வங்கி மேலாளர் உங்களை இணைத்துடுவார். அதன் மூலமாக இந்த பலனை நீங்கள் பெறலாம். இந்த திட்டத்துக்கு என்ன தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா, வங்கியில சேமிப்பு கணக்கு வைத்துள்ள அனைவருமே இதுல இணையலாம். உங்கள் வங்கி சேமிப்பு கணக்கு செயல்பாட்டுல இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். லைவா இருக்கணும். ஏன்னா நீங்க இடையில இடையில பணம் கட்டாம இருந்தீங்கன்னா அதுல வந்து லைவா இருக்காது. ஸோ அதனால இது உயிரோட்டமுள்ள கணக்குக்கு இது செல்லுபடியாகும். குறைந்தபட்சம் ஒரு 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் மினிமம் நீங்க இந்த கணக்குல வச்சிருக்கணும். அதை விட முக்கியம், நீங்க 18 வயதுல இருந்து 50 வயதுடையவர்கள் மட்டும்தான் இதுல இணைவதற்கு தகுதியானவர்கள். ஆண் பெண் இருபாலரும் இதுல இணையலாம். வங்கியில மட்டும் இல்ல, நம்முடைய போஸ்ட் ஆபீஸ்ல கூட இந்த திட்டம் இருக்கு. அதை நீங்க வங்கி மேலாளரையோ அல்லது போஸ்ட் ஆபீசரையோ நீங்க அணுகி இதை உறுதிப்படுத்திக்கணும். இதுக்கு முக்கியமா ஆவணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க வங்கி கணக்கு இருக்கணும், அதுல ஆதார் எண் இணைக்கப்பட்டிருக்கணும். அந்த ஆதார் எண்ணில் வந்து உங்க மொபைல் நம்பர் வந்து இணைக்கப்பட்டிருக்கணும். இது ரொம்ப முக்கியம். இது மட்டும்தான் நீங்க வங்கியில கொடுக்குற ஆவணமா கருதப்படும். இந்த திட்டத்துடைய சிறப்பு அம்சம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திட்டத்தில் இணைந்த ஆண் பெண் இருபாலரும் எந்த விதத்துல இறந்தாலும் 18 வயசுல இருந்து 50 வயதுக்குள்ளார இருக்கிற பணம் கட்டி இந்த திட்டத்துல இணைந்த ஒரு நபர் இறப்பாராய் ஏனால் நிச்சயமாக அவருடைய வாரிசுக்கு இந்த பணம் 30 நாட்களுக்குள் அவருடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படும். இதுக்கு நீங்க செய்ய வேண்டிய விஷயம், அந்த வங்கியில அந்த நாமினி என்று சொல்லப்படக்கூடிய அவர் அவருடைய ஆதார், இறப்பு சான்றிதழ் மற்றும் வங்கி கணக்கு, இந்த 3 ஆவணங்களையும் சமர்ப்பிக்கிற பொழுது நிச்சயமாக வாரிசுதாரர் என்பதை உறுதி செய்து வங்கியானது அவருடைய வங்கி கணக்கில் 2 லட்சம் ரூபாயை விடுவிக்கும். இதுல எந்த சிரமமும் இருக்காது. வங்கி மேலாளர் இதுக்கான எல்லா முழு ஒத்துழைப்பும் கொடுப்பார். நீங்க இந்த டாக்குமெண்ட் வந்து உரிய நேரத்துல கொடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். இதுல இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப குறைந்த பிரீமியம், வருடத்திற்கே
436 ரூபாய் தான்.
ஸோ அதனால இந்த குறைந்த ஒரு பிரீமியத்துல இவ்வளோ பெரிய சிறப்பான திட்டத்தை வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. அரசு இதை கொடுக்குது, இதை பயன்படுத்திக்கிங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இறந்தவருடைய வாரிசுக்கு வந்து உரிய காலத்தில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தொகை என்பது இந்த 2 லட்சம் ரூபாய். வறுமை கோட்டு கீழே இருக்கிற மக்களா இருக்கலாம், அல்லது ஏழை மக்களா இருக்கலாம். இந்த 2 லட்சம் ரூபாங்கிறது அவங்களுக்கு பெரிய தொகை. அதனால எல்லோரும் இந்த திட்டத்துல இணையணும், அது ரொம்ப முக்கியமானது. பணம் செலுத்தி 30 நாள் வரைக்கும் இந்த இறப்பு நடந்தா நிச்சயமா அது வந்து கிளைம் பண்ண முடியாது. அது விபத்தா இருந்தா மட்டும் நிச்சயமா 30 நாளுக்குள்ளார கிளைம் பண்ணலாம். மற்ற அனைத்து இறப்புக்கும் 30 நாட்களுக்கு பிறகுதான் இந்த பணத்தை நீங்க பெற முடியும். அதனால நீங்க அந்த உரிய காலத்துல அந்த பணத்தை மே மாசத்துக்குள்ளார இந்த பணத்தை நிச்சயமா நீங்க கட்டணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவை பாக்குற இன்னைக்கு அல்லது நாளைக்கு கூட நீங்க பணத்தை கட்டலாம். அடுத்த நிதியாண்டுல இருந்து கரெக்டா நீங்க அந்த மேக்கு முன்னாடி பணத்தை கட்டுற மாதிரி நீங்க ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் பேலன்ஸ் வச்சுக்கிட்டு வங்கி மேலாளர்கிட்ட மட்டும் ஒரு ஒப்புதல் மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா போதும், ஒரு நிமிஷத்துல உங்களுடைய ஆயுள் காப்பீடுங்கிறது உறுதி செய்யப்படும். ஸோ அதனால ரொம்ப எளிமைய முறைங்கிறத நாங்கள் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ இப்படி ஒரு திட்டத்தை எல்லோரும் பயன்பெறணும், எல்லோருக்கும் இதை நீங்க தெரிவிக்கணும். ரெண்டாவது திட்டம் வந்து பாத்தீங்கன்னா பிரதம மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா இப்படிங்கிற திட்டம் வந்து PMSBY அப்படின்னு சொல்லி இந்த திட்டத்தினுடைய பேரு. மேல நான் ஏற்கனவே சொன்ன அதே முறைகள் தான் நீங்க பின்பற்றணும். 3 முக்கியமான விஷயங்கள். ஒண்ணு, இது விபத்து காப்பீட்டுக்கு மட்டும்தான் இது பொருந்தும். இன்னொன்னு, வயசு வந்து பாத்தீங்கன்னா 18ல இருந்து 70 வயசு வரைக்கும் இருக்கவங்க இதுல சேரலாம். ஸோ 20 ரூபாய் தான் இதனுடைய வருடத்திற்கே இதனுடைய நீங்க செலுத்துற பிரீமியம் வந்து 20 ரூபாய் தான். இன்னைக்கு ஒரு சாதாரணமா ஒரு டீயினுடைய விலை இன்னைக்கு 15 ரூபாய். நம்மளுடைய உயிருக்கான உத்தரவாதம் இன்னைக்கு இல்லை. ஸோ அதனால இந்த ஒரு திட்டத்தை எல்லோரும் உணர்ந்து இதை வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். இதுல இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எந்த நபர் வந்துட்டு உங்களுக்கு இன்சூரன்ஸ் வந்து வேணும்னு சொல்லி வங்கியில ஒப்புதல் கொடுக்குறாரோ அந்த நபர் இறந்துட்டா 2 லட்சம் ரூபாய் இந்த திட்டத்திலையும் கிடைக்கும். ஒருவேளை அவருடைய உறுப்புகள் செயல் இழக்குமானால், பாதி உறுப்புகள் செயல் இழக்குமானால் 1 லட்சம் கிடைக்கும். எவ்வளவு அவருக்கு செயல்பாடு இருக்கு அப்படிங்கிறத மெடிக்கல் ஆஃபீஸர் தான் வந்து உறுதி கொடுப்பார். அதை பொறுத்து தான் அந்த கிளைம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த திட்டத்திலையும் அந்த ஒரு நபர் இறந்த எவ்வளோ சீக்கிரம் நீங்க வந்து உரிய ஆவணங்களை வங்கியில வங்கி கிளை மேலாளரை நேரடியாக அணுகி நீங்க சமர்ப்பிக்கிற பொழுது இந்த தொகை உடனடியாக உரிய நபருக்கு வந்து சேரும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நீங்க காலம் கடந்து போய் வங்கி மேலாளரை அணுகிறதுங்கிறது அவருக்கும் சிரமம், உங்களுக்கும் ஒரு பெரிய இழப்பு. ஸோ அதனால இந்த கால தாமதத்தை தவிர்த்து உரிய காலத்துல போய் நீங்க இதை வந்து தேவையான ஆவணங்களை கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மேல சொல்லப்பட்ட ரெண்டு திட்டமுமே ஆயுள் காப்பீடு அந்த விபத்து காப்பீடு அப்படிங்கிறதுனால ஒரு வருஷம் வரைக்கும் இந்த திட்டம் லைவா இருக்கும், உயிரோட்டமா இருக்கும். அதுக்கு பின்னாடி நீங்க அடுத்த வருஷம் அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி May 31st இதை வந்து நீங்க புதுப்பிச்சிடணும், ரொம்ப முக்கியம். இந்த திட்டத்தினுடைய சிறப்புகள் எல்லாம் நான் சொல்லியிருக்கேன். இது வந்து கிராம மக்களுக்கும் மற்றவங்களுக்கும் புரிதலை ஏற்படுத்தும்னு நம்புறேன். ஸோ இந்த விவரங்களை நம்முடைய தமிழகத்தினுடைய எல்லா ஒன்றியத்திலையுமே ஒன்றிய அளவிலான கூட்டமைப்பு, பிளாக் லெவல் ஃபெடரேஷன் BLF அப்படின்னு சொல்லுவாங்க. இது அரசு அங்கீகாரத்தோட செயல்பாட்டில் இருக்கு. இதற்கு கீழே ஒவ்வொரு ஒன்றியத்திலும் இருக்கிற ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு, பஞ்சாயத்து லெவல் ஃபெடரேஷன் அப்படின்னு சொல்லப்படுற PLF இருக்கு. இது அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. இன்னொரு அமைப்பும் இருக்கு, வறுமை ஒழிப்பு சங்கம், வில்லேஜ் பாவர்ட்டி ரிடக்ஷன் கமிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, VPRCன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மூன்று அமைப்புகளும் ஒவ்வொரு கிராமத்திலையும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. இது தவிர ஒவ்வொரு ஊராட்சியிலையுமே நம்முடைய அரசினுடைய திட்டங்களை செயல்படுத்துவதற்காக கம்யூனிட்டி ரிசோர்ஸ் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு CRPன்னு சொல்லுவாங்க ஷார்ட்டா, அவங்க இருக்காங்க. CST community SHG trainer, இவங்களும் உங்க கிராமத்துல இருக்காங்க. CBC community banking coordinator, இவங்க பேங்க் தொடர்பான அனைத்து வேலையும் செய்யறதுக்கு உங்க கிராமத்திலேயே இருக்கிறாங்க. இதை தவிர நான் ஏற்கனவே சொன்ன PLF and VPRCல ரெண்டு கணக்காளர் இருக்கலாம். நிச்சயமாக ஒரு கணக்காளர் இருப்பாரு. ஸோ அவரையும் இதுல நீங்க பயன்படுத்திக்கலாம். அவங்க மூலமாகவும் இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இது இல்லாம வங்கியில பிஸ்னஸ் கரஸ்பாண்டன்ட் அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, பிசின்னு சொல்லுவாங்க. இவங்களையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். மகளிர் திட்டத்தினுடைய பணியாளர்கள் பிளாக் கோஆர்டினேட்டர் பிசின்னு சொல்லுவாங்க. இது இல்லாம அந்த ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய பிளாக் மிஷன் மேனேஜர், இந்த மேற்கண்ட எல்லா நபர்கள்ட்டிருந்தும் நீங்க விவரத்தை தெரிஞ்சுக்கலாம். அதை விட முக்கியமா இடைத்தரகர்கள் யாரையுமே நீங்க நம்பி காத்திருக்காமல் வங்கி மேலாளரை உரிய தருணத்தில் பயப்படாம, கூச்சப்படாம, தயங்காம நீங்க அவரை போய் நேரா சந்திக்கிற பொழுது இந்த மாதிரி விவரங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுப்பாரு. நீங்க இந்த வீடியோவை பார்க்குற இன்னைக்கு கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனா பிரீமியம் மட்டும் கொஞ்சம் கம்மியா இருக்கும். இது தொடர்பா உங்களுக்கு ஏதாவது வங்கி மேலாளர் மறுப்பு சொல்றாரு அல்லது பணியாளர்கள் வந்து உங்களுக்கு சரியான விளக்கம் கொடுக்கலன்னா கீழே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்க அந்த நம்பருக்கு உங்களுடைய சந்தேகங்களை வாய்ஸ் மெசேஜ் மூலமாகவோ அல்லது தமிழ்ல வந்து மெசேஜ் மூலமாகவோ நீங்க எனக்கு அனுப்புகிற பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வழிகாட்டுதல் கொடுக்கப்படும் என்பதை உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.